இன்னைக்கு வீட்டில் எல்லா வேலையும் நிறைவு பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம ஊரில் சந்தை, ஸோ சந்தைக்கு கிளம்பியாச்சு. இந்த வயர் பேக் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். சந்தைக்கு போகிறதுக்கு இந்த சைஸ் கூட தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு இதெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. பட் இந்த சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, குழம்பெல்லாம் சிந்திடுது அப்படின்னாங்க. அதனால் இப்போ வந்து நான் குட்டியாக இந்த கலரில் வந்து போட்டுட்ருக்கேன். இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் ஒரு ஒயர் பேக் பின்னிட்டு இருந்தேன். ஆஷ் கலர்லேயும் இந்த பிளாக் கலர்லேயும் பின்னிட்டு இருந்தேன். எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்திருந்தப்போ இது ரொம்ப சூப்பராக இருக்குது, கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. சரி ஓகே இதை ஃபினிஷ் பண்ணிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இன்றைக்கி வந்து நல்லபடியாக கூட பின்னியாச்சு. இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. காய்கறி எல்லாத்தையுமே வந்து பிரித்து டப்பாவில் போட்டு வைக்கணும். முதல்ல இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வந்து சுத்தம் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்பவே பெரிய வேலை. அதிகமாகலாம் காய் வாங்கலை, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஆகிற மாதிரி மட்டும்தான் வாங்கியிருந்தேன். நம்ம வீட்டில் ஏழு எட்டு பேர் இருக்கிறதுனால பொரியல் எப்போவுமே எங்கள் மாமியார் தான் பண்ணி தருவாங்க. அதுலேயும் இந்த வீட்டு வரக்காய் பொரியல் சூப்பராக பண்ணுவாங்க. அதனால நாளைக்கு அந்த பொரியல் தான். இந்த காய்கறி எடுத்து வைக்கிறதுலே ரொம்ப முக்கியமான கஷ்டமான வேலைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கொத்தமல்லி தழை க்ளீன் பண்ணுறது தான். ஏன்னா இதில் ரொம்ப மைனூட்டாக பார்க்கணும். பார்த்தீனிய செடி இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பில்லு இந்த மாதிரி களை செடிகளை எல்லாம் நீக்கிட்டு போட்டு வைக்கணும்.
பச்சை மிளகாய் வந்து நம்ம காம்பு நீக்கி வச்சிடுறது, பழுக்காமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு.
ஒரு வழியா பாக்ஸ்ல எல்லா காய்கறிகளையும் நீட்டா எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க வேண்டியதான் மீதி வேலை. ஹாப்பி சண்டே, ஹாப்பியா போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.